ஐஸ்வர்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக வளகாப்பு நடந்துகிட்ருக்கும். ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கும்போது திடீர்னு அவங்க சித்தி வந்து ஐஸ்வர்யான்னு கத்துவாங்க. மகாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது, பயங்கரமாக ஷாக்காக இருக்கும். என்னடா அவங்க சித்தியும் அவரும் இவ்வளோ கோவத்தோடு வராரே, இங்கே என்ன நடக்க போகுதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி மகா வந்து ரொம்ப டென்ஷனில் இருப்பாங்க. ஆனால் மகா வந்து டென்ஷன் ஆன மாதிரியே உள்ளே வந்து வேகமாக ஆக்ரோஷமாக பேசுவாங்க அவங்க சித்தி, சூர்யாவோட சித்தி. அப்போ வந்து என்னப்பா நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சூர்யா வந்து தட்டத்தெல்லாம் எத்தி விடுவார். அங்கே இருக்கிற மேடையில் இருக்க எல்லா தட்டத்தையும் சூர்யா எத்தி விட்டுருவார். அப்போ வந்து ஐஸ்வர்யாவுக்கு மூஞ்சே இருக்காது, கீழே தலை குனிஞ்சு நிற்பாங்க. அவங்க சித்தி சொல்லுவாங்க, என்ன பண்ணியிருக்கிறாளா இவ, என்ன பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வயிற்றுல ஒரு அடி அடிப்பாங்க. மாசமாக இருக்கிற பொண்ணை நீ எதுக்கு இப்படி அடிக்கிற அப்படின்லாம் கேட்பாங்க சூர்யாவோட அம்மா. இவ என்ன பண்ணியிருக்கான்னு இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லி வேகமாக கையை பிடிச்சி திருகி அந்த தலையணையை உருவி இப்படி காட்டுவாங்க அவங்க சித்தி. பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுவாங்க. எல்லாரும் ஸ்டேஜில் இருந்து வியந்து பார்த்துருவாங்க. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. ஐஸ்வர்யாவும் ஏமாத்துனது இன்றைக்கி மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் சூர்யா கேட்குறாரு, மகா உனக்கு ஏற்கனவே வந்து நீ வந்து ஐஸ்வர்யா மாசமாக இல்லாதது உனக்கு தெரியுமா, என்கிட்ட அந்த உண்மையை சொல்லு, தெரியுமா தெரியாதா அப்படின்னு வேகமாக ஷாக்காக கேட்குறாங்க. மகாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, திகைச்சு போய் அழுதுட்டு நிற்கிறாங்க. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.